Om Sri Sairam. என் அன்பான சாய் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை இந்த பதிவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான பகவான் ஷிரடி சாய்பாபாவின் ஆசீர்வாதமும் நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் ஆசீர்வாதமும் இந்த பதிவை பார்க்கும் அனைத்து சாய் சகோதர சகோதரிகளுக்கும் கிடைக்க மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் தெய்வீக அருளுரை. குரு பூர்ணிமாவை பற்றி சிந்திக்கும் பொழுது நாம் எந்த வகையான அறிவை அடைய வேண்டும், அதற்கான வழிமுறைகள் என்ன, பகவான் இன்று நமக்கு தெளிவாக விளக்குகிறார். மகிழ்ச்சியான தேடலில் மனிதன் தேடக்கூடிய இரண்டு வகையான அறிவுகள் உள்ளன. ஒன்று லோக ஞானம், அதாவது உலக அறிவு. இது இசை மற்றும் நுண்கலைகளின் அறிவு, இயற்பியல், பிரபஞ்சம், தாவரவியல், வேதியியல், கணிதம் மற்றும் பலவற்றுடன் தொடர்புடையது. இந்த அறிவு அனைத்தும் வாழ்க்கையை சம்பாத்தியத்திற்கு மட்டுமே பயன்படுகிறது. இவை அனைத்தும் எப்போதும் மாறிவரும் மற்றும் அழியக்கூடிய விஷயங்களுடன் தொடர்புடையது. மற்றொரு வகையான அறிவு பிரபஞ்ச ஞானம், அதாவது பரமனின் அறிவு. இந்த அறிவு பிரபஞ்சத்தின் தோற்றம், வளர்ச்சி மற்றும் கலைப்பு ஆகியவை பிரம்மத்தினால், அதாவது உச்ச யதார்த்தம் ஏற்படுகின்றன என்பதை வெளிப்படுத்துகிறது. உபநிடதங்கள் அதை அக்ஷய, அதாவது அழியாத பிரம்மம் என்று விவரித்துள்ளன. இன்றைய மனிதனுக்கு இந்த உயர்ந்த அறிவு தேவை. இந்த அறிவுக்கு வழிவகுக்கும் மூன்று படிகள் உள்ளன. ஒன்று பாவம், அதாவது இதயபூர்வமான உணர்வு. இரண்டாவது சாதனா, அதாவது ஆன்மீக முயற்சி. மூன்றாவது உபாசனா, அதாவது சிந்தனை. தெய்வீக சொற்பொழிவு, ஜூலை 24, 1983. இன்றொரு வைரத்தை வெட்ட உங்களுக்கு வைரம் தேவை. ஆத்மாவை, அதாவது சுயத்தை அனுபவிக்க உங்களுக்கு சுய அறிவு, ஆத்ம ஞானம் மட்டுமே தேவை என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா. பகவானின் அற்புத செய்தியை கேட்ட அனைவருக்கும் நன்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.